ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் சொல்லுங்கள். ஹாய். நம்ம இன்னைக்கு deodapல இருந்து சில ப்ராடக்ட்ஸ்லாம் நம்ம வாங்கியிருக்கோம். நிறைய பேருக்கு இதை பற்றி தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு வந்து இந்த ஆப் பற்றி நிறைய தெரிஞ்சிருக்காது. ஸோ இதில் ஒரு சில ப்ராடக்ட்ஸ் மட்டும் இப்போ வாங்கியிருக்கோம். அதில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துடலாமா?
பார்த்துட்டேன்.
பார்த்துடலாமா? ஓகேவா?
ஓகே.
ஓகே வாங்க இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
ஓகே.
ஆக்சுவலாக இதில் என்ன விஷயம்னா, amazon, flipkart இது எல்லாத்தையும் விட இதில் ரொம்ப ரேட் கம்மியாக இருந்தது. ரொம்ப மீன்ஸ் ரொம்ப, ஒரு சில ப்ராடக்ட் வந்து அதே ரேட்டில் இருந்தது. மேக்ஸிமம் ப்ராடக்ட்ஸ் வந்து ரொம்ப கம்மியான ரேட்டில் கிடச்சிது. ஸோ ஃப்ரெண்டு ஒருத்தவங்க தான் இதை வந்து சஜஸ்ட் பண்ணாங்க.
பட்டுக்கா.
பட்டுக்கு தான், பட்டுக்கு தான். ஸோ எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் ஆர்டர் பண்ணியிருக்கோம்.
பட்டு தண்ணிக்கா.
இப்போ தான் ஓப்பனே பண்ணுறோம். ஸோ இப்போ தான் ஓப்பனே நாங்கள் பண்ணுறோம்.
ஓப்பட்டு.
ஓப்பன் பண்ணிட்டு நாங்கள் ஒரு ஒரு ப்ராடக்டாக எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட நாங்கள் ஷேர் பண்ணுறோம்.
ஓப்பட்டு.
பேக்கேஜிங் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்கள்கிட்ட காட்டுறேன், நீங்கள் பாருங்கள்.
பாக்கெட். பாக்கெட்.
பண்ண எல்லா ப்ராடக்ட்ஸுமே வந்து மொத்தமாக ஒரு கார்ட்போர்ட் பாக்ஸ் பட்டு இருமா, மொத்தமாக ஒரு கார்ட்போர்ட் பாக்ஸில் போட்டுட்டு மேலே இந்த பபுள் ரேப் வச்சுட்டாங்க. அவ்வளோதான் பேக்கேஜிங்கே இப்படி தான் இருக்குது. ஆர்டர் பண்ண எல்லாமே உள்ளே அப்படியே மொத்தமாக போட்டிருக்காங்க. தனித்தனியாக பேக்கேஜ் கிடையாது, மொத்தமாக போட்டு ஒரு கார்ட்போர்ட் பாக்ஸில் போட்டுறாங்க. மேபி இதனால தான் காஸ்ட் கம்மியாக கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். I don't know. Okay, இவர் ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்குள்ளே நம்ம ஓப்பன் பண்ணிடலாம் வாங்க. இது வந்து பாத்திரம் விளக்குறதுக்கு வந்து silicone scrub.
சீப்பட்டா சீப்பட்டா.
Wait wait wait, silicone scrub. இதோட ரேட்டு வந்து 4.5, கிட்டத்தட்ட 5 ரூபா அதோட ரேட்டு. ஸோ ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு தான் வாங்கியிருக்கேன். ஓகேவா இருக்குது. அதை யூஸ் பண்ணி பார்த்தா தான் தெரியும். நான் அதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன்.
சீப்ப. அம்மா.
இது வந்து டவல் ஃபோல்ட் பண்ணுறது. இதுக்குள்ளே இந்த டேப் கொடுத்துருக்காங்க, சரி நினைக்கிறேன். அத்தன்சிவ் டேப் கொடுத்துருக்காங்க. இதை வந்து டவல் ஏதாவது வந்து இதுக்குள்ளே இப்படி ஃபிட் பண்ணி வச்சிட்டோம்னா அப்படி நின்றுக்கிறோம், நம்ம யூஸ் பண்ணிக்கிறதுக்கு. இது கிச்சனில் வந்து கை துடைக்கிறதுக்காக டவல்லாம் ஹேங் பண்ணி வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கேன். எவ்வளோ அதுக்கு யூஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இதோட ரேட்டு வந்து கிட்டத்தட்ட 12 ருபீஸ் நினைக்கிறேன். நான் குவாலிட்டி ஓகே, நல்லா தான் இருக்குது. பார்க்கலாம் எப்படி யூஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு ஃபுல்லாக இவருக்கு தான் பாருங்கள். ஐஸ் மேக்கர் வாங்கியிருக்கேன். இது கொஞ்சம் நல்லா இருந்தது. ஸோ இது எப்படி இருக்குன்னு ஓப்பன் பண்ணிட்டு பார்க்கலாம். நல்லா இருக்குது. இதுக்குள்ளே வந்து இது எப்படி, இதுக்குள்ளே வந்து லைட்டாக டேமேஜ் ஆகிருக்கு இந்த இடத்துல. இதுதான் இந்த இடத்துல கிராக் விட்டுருக்கு.
இப்படி வச்சுக்கணும். நடுவில் வந்து நம்ம ஏதாவது ஃபில் பண்ணோம்னா, நடுவில் ஃபில் பண்ணால் ஈக்குவலாக எல்லா இதுக்கும் போகும்னு நினைக்கிறேன். போகும், மூடி வச்சுக்கலாம். ஓகே, இப்போ நம்ம ஐஸ் இதில் எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன். இதை எடுத்து ஐஸை வந்து இதில் வந்து போட்டு வச்சுக்கிற மாதிரி ஸ்டோரேஜ் மாதிரி கிட்டத்தட்ட இதை கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் வந்து 52 ருபீஸ். 52 ருபீஸ்க்கு இது வந்து ஒர்த்து தான். அந்த அளவு அதுக்கு என்ன குவாலிட்டி இருக்குமோ அந்த அளவு குவாலிட்டி தான் இருக்குது. ரொம்ப எல்லாம் குவாலிட்டி எதிர்பார்க்க முடியாது. நெக்ஸ்ட்டு வந்து இதுதான். இது வந்து இதுவும் சாருக்கு தான், எங்கள் குட்டி வாண்டுக்கு தான். இதுவும் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்னால் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். மேக்ஸிமம் நான் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வந்து அவருக்கு வீட்டில் தான் செஞ்சு கொடுப்பேன். ஸோ பொட்டேட்டோ கட் பண்ணுறதுக்கு இது ரொம்ப யூஸ் ஆகுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இது வாங்கியிருக்கேன். எந்த அளவுக்கு கட் பண்ணுதுன்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணி பார்த்தா தான் தெரியும். இருக்குது பொட்டேட்டோவை இங்கே வச்சுட்டு இதில் வச்சுட்டு இதை வச்சு இப்படி ப்ரெஸ் பண்ணால் போகும். இதுக்குள்ளே கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம கட் பண்ணி பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதோட ரேட்டு வந்து 52வோ 57ஓ சம்திங் தான், 60க்குள்ளே தான். அதனால இது ஒன்று ஆர்டர் போட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து நமக்கு இது ஒன்று தான். இது வந்து நமக்காக. இது என்னன்னா நமக்கானதுன்னா நம்ம எல்லாருக்கானது தான். யூடியூப்காக. நான் ட்ரைபேட் வச்சுருந்தேன். ட்ரைபேடை வந்து சார் பிச்சுட்டார். இதோட ரேட்டு வந்து 42 ருபீஸ் அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஃப்ளெக்சிபிளாக இது வளையுது. இப்படி வச்சுன்னா இப்படி வச்சுக்கலாம், அப்படி வச்சுக்கலாம், இப்படி வளைச்சிக்கலாம், அப்படி வச்சுக்கலாம், சம்திங். 42 ருபீஸ்க்கு ஓகே அப்படின்னு தோணுச்சு. ஸோ நான் இதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் நான் இந்த ஓகேவா இல்லையான்னு சொல்ல முடியும். ஆனால் 42 ருபீஸ்க்கு ஓகே. இப்போ பார்க்குறதுக்கு ஓகே. ஃபோன் எப்படி ஹோல்ட் பண்ணுறதுனால பார்க்கலாம். யூஸ் பண்ணி பார்த்துட்டு இதோட இது சொல்கிறேன். நான் அந்த ஃபஸ்ட் டைம் ஆர்டர் போடுறதுனால ஒரு 5 to 6 products மட்டும்தான் ஆர்டர் போட்டிருக்கேன். ஸோ வாங்கலாம், ஓகே. சின்ன சின்ன ப்ராடக்ட்ஸ் வாங்கலாம். மற்றபடி ரொம்ப எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் அந்த மாதிரிலாம் கண்டிப்பாக வாங்க முடியாது. ஏன்னா இதோட குவாலிட்டியே வந்து அந்த அளவு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குன்னா சொல்ல முடியாது. கொடுத்த காசுக்கு ஓகே, வேஸ்ட் ஆகலை அப்படிங்கிற லெவலில் தான் இருக்குது இதோட இதெல்லாம். இது எல்லாத்தையும் வந்து நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படின்னு நான் சொல்கிறேன். deodap வந்துட்டு நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போனீங்கன்னா அதுலேயே ஆப் வந்து அவைலபிளாக இருக்கும். அதிலே நீங்கள் அதை பார்த்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வரைக்கும் ரிட்டன் ஆப்ஷன் வந்து கிடையவே கிடையாது. ஸோ நீங்கள் ஆர்டர் பண்ணுறீங்கன்னா சின்ன சின்னது இந்த 4 ரூபா 5 ரூபா அந்த ரேஞ்சில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஆர்டர் போட்டுக்கோங்க. டெலிவரி சார்ஜ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா ஆமாம் இருக்குது. ஒன்று ஒன்றுக்கும் தனித்தனியாக கிடையாது. மொத்தமாக நம்ம வாங்க போகும்போது லாஸ்ட்டாக எல்லாத்துக்கும் சேர்த்து 50 ருபீஸ் வந்து டெலிவரி சார்ஜ் வந்து போடுறாங்க. அதுவும் ஓகேவாக தான் இருக்குது. பேக்கேஜிங் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரொம்பலாம் பேக்கேஜிங் எக்ஸ்பெக்ட் பண்ணவே முடியாது. ஓகே, நம்ம கொடுத்த காசுக்கு ஓகேவா பேக்கேஜிங் இருக்குது, அவ்வளோதான். ரொம்ப ஒஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது, சூப்பராக பேக்கேஜிங் இருக்குன்னு சொல்ல முடியாது. மீடியமாக இருக்குது, குவாலிட்டியும் மீடியமாக இருக்குது. கொடுத்த காசு வேஸ்ட் ஆகலை அப்படிங்கிற லெவலுக்கு இருக்குது. ஸோ அது நமக்கு ஓகே தான். வேறு இது எல்லாத்தையும் நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன் ரிவ்யூ. ஓகேவா? பாய். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய். நம்ம ஆள் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. நம்ம ஆள் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. எடுக்கலாமா?